கந்தனக்கு கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக மூலப்பொருளோனே மூலப்பொருளோனேரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கரையும் தந்தருள்வாய் கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவேன் தலை தாத நான் தன்மயமாகிடவேருநாதா தந்திடுவேர் தத்தகிரிநாதா வந்திடுவேர் வந்திடுவேர் அவதூத நாட்கொண்ட குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வேடுவேன் சண்முகா சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய்த்த சுவாமியை என்னில் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவ அதை அத கண் திறக்காருள் வாய் உபதேசம் நிக்கலாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்து அதே ஆறுமுக